சிறு வயதிலிருந்தே ஆடி ஓடி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் குழந்தைகள்ட்ட இருக்கணும் மூணாம் கிளாஸ்லேயே நீட்டுக்கு சேர்த்து ஜேஇக்கு சேர்த்து அவன் பாதி நேரம் அப்படியே உட்காந்துருக்கான் கம்ப்யூட்டர் முன்னாடி எத்தனை வீட்டில் பிள்ளைகள் சென்னையில கிளாஸ் ரூம்லயே எழுதி போட்டிருக்காங்க ஜேஇஇ ஃபோர் ஏ நீட் ஃபோர் பி அப்படின்னு போடுறாங்க எனக்கு அதை பார்த்தாலே கோவம் வருது குழந்தை பருவத்தில் எதுக்காக இப்படியான ஒரு படிப்பு பிள்ளைகள் ஓடி ஆடி வளரணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வீட்டு பிள்ளைகள் தினசரி ஒரு மணி நேரமாவது விளையாடுறானான்னு பார்க்கணும் சார் அவன் ஒரு பக்கம் போக மாட்டான் சார் அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படியே இருப்பான் அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அவன் ஒரு மனநோயாளியா உருவாகிட்டு இருக்கான்னு அர்த்தம் திரு திரு ஓடிக்கிட்டு இருக்கான் நல்ல ஆடி பாடி மகிழ்ந்திருக்கான் அவன் நல்ல குழந்தையாக வெளியே வருவான் நண்பர்களே குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட வைங்க காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம் தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது குழந்தைகளில் வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேறு எதுவும் கொடுக்க முடியாது சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம் ஆனால் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம் அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும் மெலிந்து இருக்கிறாங்க குழந்த ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை எனக்கு சின்ன பிள்ளைல ஞாபகம் இருக்குது குழந்தையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா நூறு சதவீதம் காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார் இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும் ரெண்டு விஷயம் தான் நம்ம நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது இந்த சிரட்டோனின் ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது ஒன்னு வாழைப்பழம் இன்னொன்று மாதுளம்பழம்